வறுமையின் கோரைப்பிடியில் சிக்கிய ஏழை மாணவி பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் ஏராளம். கடின உழைப்பு, தன்னம்பிக்கையால் செருப்பு தைக்கும் தொழிலாளி மகள் இன்று டாக்டரானார். படிப்புக்கு அம்புட்டு மவுசு என தந்தை பெருமிதம். மகள் டாக்டரானாலும் யார் கையையும் எதிர்பார்க்காமல் செருப்பு தைத்து பிழைப்பு நடத்தும் தந்தை. செங்கல்பட்டு மாவட்டம் இந்தலூர் கிராமத்தை சேர்ந்தவர் கன்னியப்பன். இவரோட அப்பா செருப்பு தைக்கும் தொழிலாளி. குழந்தையிலேயே பசியின் வலியை உணர்ந்தார் கன்னியப்பன். படிப்புதான் வாழ்க்கையை மாற்றும், எப்படியாவது முன்னேறி விடலாம் என நினைத்தார். ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் கன்னியப்பன் அப்பா இறந்து விட்டார். குடும்ப பொறுப்பு கன்னியப்பன் தலையில் விழுந்தது. பத்தாம் வகுப்பு படிப்பை நிறுத்தினார். பஞ்சம் பிழைக்க உறவினருடன் சென்னை வந்தார். ஹோட்டலில் வேலை, கட்டடத் தொழில் என கிடைக்கும் கூலி வேலையெல்லாம் செய்து வந்தார். திருமணத்திற்கு பின் மனைவியும் கூலி வேலைக்கு சென்று பஞ்சம் பிழைத்தனர். குழந்தைகள் பிறந்ததும் வருமானம் போதவில்லை. அதனால் சொந்த ஊருக்கே திரும்பினார். அப்பாவின் தொழிலை கையில் எடுத்தார். பிள்ளைகள் இருவரும் வீட்டு கஷ்டத்தை உணர்ந்து நன்றாக படித்தனர். மகளுக்கு எம்பிபிஎஸ் படிக்க ஆசை. பிளஸ் டூ முடித்தவுடன் மெடிக்கல் காலேஜ் ஃபீஸ் கேட்டதும் தலை சுற்றிவிட்டது. ஆனால் மகள் பிளஸ் டூ தேர்வில் பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் பெற்றார். அந்த பள்ளி ஆசிரியர் ஒருவர் neet தேர்விற்கு மகளை தயார் செய்து மேற்படிப்புக்கு வழிகாட்டினார். neet தேர்வில் தேர்ச்சி பெற்றதும் அரசு மருத்துவக் கல்லூரியில் இலவசமாக படிக்க வாய்ப்பு கிடைத்தது. நன்றாக படித்து எம்பிபிஎஸ் முடித்து இப்போது பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வருகிறார். மகனுக்கும் ரயில்வே துறையில் வேலை கிடைத்து விட்டது. என் அடுத்த தலைமுறையின் தலையெழுத்தை படிப்புதான் மாற்றி இருக்கிறது. இப்போது நீ செருப்பு தைக்கிறவர் இல்லை, டாக்டரோட அப்பா என என் மகள் அடிக்கடி கூறுவார். டாக்டரோட அப்பாவாக நான் இருக்கலாம், ஆனால் எனக்கென ஒரு வருமானம் வேண்டும். அதனால் இப்போதும் செருப்பு தைக்கும் வேலையை செய்கிறேன். எனக்கு கிடைக்கும் வருமானத்தில் மற்றவர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்கிறேன். சிறு வயதிலிருந்து நல்ல உணவு இல்லாமல், வெளியிடங்களில் மரியாதை இல்லாமல் இருந்த நான் இன்று தலை நிமிர்ந்து நடக்கிறேன். அதற்கு என் பிள்ளைகள்தான் காரணம். என் பிள்ளைகள் லட்சக்கணக்கில் சொத்து சேர்த்திருந்தால் கூட இப்படி ஒரு சந்தோஷமும் பெருமையும் எனக்கு கிடைத்திருக்குமா என்று தெரியவில்லை. இந்த உலகத்திலேயே சந்தோஷமான மனிதன் நான் தான் என்று தோன்றுகிறது. படிப்புக்கு அம்புட்டு மவுசு இருக்கு என்பதை மனப்பூர்வமாக உணர்ந்தவன் நான் என பெருமிதத்துடன் கூறினார்.